குறை ஒன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா, குறை ஒன்றும் இல்லை கண்ணா. தன் வாழ்வில் எவ்வளவுதான் குறைகள் இருந்தாலும் இருப்பதைக் கொண்டு மன மகிழ்ச்சியோடு வாழ்க்கையை ரசித்து ருசித்து சுவாரஸ்யமாக வாழத் தெரிந்தவர்கள் தான் இந்த துலாம் ராசி லக்னத்தில் பிறந்தவர்கள். துலாம் ராசி லக்னத்தில் பிறந்த ஆண் பெண் அனைவருக்கும் இயற்கை ஜோதிட சார்பாக என் இதயங்கனிந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். காலபுருஷ தத்துவப்படி ஏழாம் இடம் இந்த துலாம் ராசி. ஏழாம் இடம் என்றால் களத்திரஸ்தானம். இரு மனங்கள் கூடி ஒரு மனமாக இணையக்கூடிய இடம் இந்த துலாம் ராசி. இந்த துலாம் ராசியில் சுக்கிர பகவான் ஆட்சி பெறக்கூடிய இடம், சனி பகவான் உச்சம் பெறக்கூடிய இடம், சூரியன் நீச்சம் பெறக்கூடிய இடம். சூரியன் இந்த ஏழாம் இடத்தில் நீச்சம் பெறுவதால் தான் என்னவோ துலாம் ராசியில் பிறந்த ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் தன்னுடைய திருமணத்துக்கு பிறகு பிறந்த வீட்டில் இவர்கள் இருக்க முடியாது. அது ஏன் என்றால் இவர்கள் புதிய சகாப்தம் படைக்க வேண்டும் என்பதற்காகத்தான். சனி பகவான் உச்சம் பெறுவதால் என்னவோ இவர்கள் எப்பொழுதும் நீதிக்கும் நேர்மைக்கும் சொந்தக்காரனாக இருக்கிறார்கள். பொய்யானவர்களாக இருக்கட்டும் திருடர்களாக இருக்கட்டும், யாராவது ஏதாவது தவறு செய்துவிட்டு இவர்களுடைய முதுகுக்கு பின்னால் ஒளிய முடியாது. நான் கொஞ்சம் ஒளிஞ்சுக்கிறேன், யார்ட்டையும் சொல்லாத என்று அவர்கள் ரிக்வஸ்ட் வச்சு கேட்டால் கூட அந்த நேரம் மனம் சம்மதித்தும் சம்மதிக்காமலும் என்னடா பண்றது என்று தர்ம சங்கத்தோடு ஊன்னு சொல்ல மாட்டாங்க, ஆன்னு சொல்ல மாட்டாங்க. ஆனால் இவர்களை நம்பி அவர்கள் பொய்யானவர்கள் ஒளிந்து விட்டால் நிச்சயம் அவர்களை தேடி வருபவர்களிடம் இவர்கள் எப்படியும் கண் ஜாடையாக காட்டி கொடுத்து விடுவார்கள் அல்லது கை ஜாடையாக காட்டி கொடுத்து விடுவார்கள். ஆனால் ஒளிந்தவர்கள் உண்மையானவர்கள் என்று தெரிந்தால், வர்றவர்கள் பொய்யானவர்கள் என்று இவர்கள் தெரிந்துவிட்டால் தன் உயிரே போனாலும் அவர்களை காட்டி கொடுக்க மாட்டார்கள். அவர்களுக்காக இவர்களே பலியாவார்கள். அந்த அளவுக்கு துலாம் ராசிக்காரர்கள் உண்மைக்கும் சத்தியத்துக்கும் பெயர் வாங்கி கொடுக்கக்கூடியவர்கள் இந்த துலாம் ராசிக்காரர்கள். அப்படிப்பட்ட துலாம் ராசிக்கு பஞ்சம சனி விலகலாகிறது. பஞ்சம சனி என்றால் ஐந்தாம் இடத்து சனி. இந்த ஐந்தாம் இடத்து சனியால் உங்களுடைய குழந்தைகளுக்கு மருத்துவ விரயங்கள் ஆகிக்கொண்டு இருந்தது. இனி அது நீங்கி உங்கள் குழந்தைகள் ஆரோக்கியமாக திகழப் போகிறார்கள். ஒரு சிலருக்கு பூர்வீக சொத்துக்கள் கிடைத்திருக்கும். ஆனால் பெரும்பாலானோருக்கு வாக்குவாதம் தான் ஏற்பட்டிருக்கும். கணவன் மனைவிக்கிடையே ஒரு சில சிறு சிறு வாக்குவாதங்கள் ஏற்பட்டிருக்கும். ஆனால் அது மிகப்பெரிய பிளவாக ஏற்பட்டிருக்காது. ஏதோ ஒரு சிலருக்கு மட்டும்தான் மிகப்பெரிய லெவலில் பாதிப்பு ஏற்பட்டிருக்கும். மீதம் 90% பேருக்கு எந்த பாதிப்பும் இருக்காது, ஒரு சில வாக்குவாதத்தோடு. இனி ஐந்தாம் இடத்திலிருந்து ஆறாம் இடத்தில் செல்வதால் அந்த வாக்குவாதம் குறைந்து ஆறாம் இடத்தில் செல்லக்கூடிய சனி பகவான் இனி அதிர்ஷ்ட சனியாக மாறப்போகிறார். இன்னும் கொஞ்ச நாட்களில் 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதிக்கு மேல், கிட்டத்தட்ட ஏப்ரல் மாதம் என்று எடுத்துக்கொள்ளலாம். ஏப்ரல் மாதத்துக்கு மேல் உங்களுக்கு அடிக்குது அதிர்ஷ்டம். ஆறாம் இடத்தில் வரக்கூடிய சனி பகவான் மூன்றாம் பார்வையாக எட்டாம் இடத்தையும், ஏழாம் பார்வையாக 12ஆம் இடத்தையும், மூன்றாம் இடத்தையும் பார்ப்பார். இதே மற்ற ராசிக்கு மூன்றாம் இடத்தை சனி பகவான் பார்த்தால் முயற்சி ஸ்தானம் கெட்டு போகும். ஆனால் துலாம் ராசிக்கு அப்படியல்ல. மூன்றாம் இடத்தை பார்க்கும் பொழுது உங்கள் முயற்சிகள் இன்னும் மேலோங்கும். மூன்றாம் இடம் சகோதர ஸ்தானம், அதில் சில பாதிப்புகள் ஏற்படக்கூடும். எட்டாம் இடம் கர்ணம் தப்பினால் மரணம் என்ற ஆயுள்காரகனிடம், ஆயுள் இடத்தை சனி பார்ப்பதால் திடீரென்று புதையல் போல் ஏதாவது உங்களுக்கு ஒரு லக்கு கிடைக்கும். அது எந்த வழியில் கிடைக்கும் என்று நிர்ணயிக்க முடியாது. அதுதான் திடீரென்ற ஒரு சம்பவம். எதுக்கு ரோட்டில் போகும்போது கொஞ்சம் கவனமாக கீழே பார்த்துட்டு போங்க. சொல்ல முடியாத அதிர்ஷ்டம் எப்படி வேணா வரும். இது கேட்பதற்கு சிரிப்பாக இருக்கலாம். ஆனால் வரக்கூடிய 2.5 வருடம் உங்களுக்கு பொன்னான காலமாக, அதிர்ஷ்டமான காலமாக அமையப் போகிறது. தற்போது குரு பகவான் எட்டாம் இடத்திலும், அஞ்சாம் இடத்தில் சனி பகவானும், ஆறாம் இடத்தில் ராகு பகவானும் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். நீங்கள் எவ்வளவுதான் முயன்று அயராது ஓடி ஓடி உழைத்தாலும் ஒற்ற மண்ணுதான் ஒட்டும் என்பது போல இந்த நேரத்தில் உழைப்புகள் அதிகம், வருமானம் குறைவு என்றுதான் அடித்து சொல்ல வேண்டும். உங்களுடைய முயற்சிக்கேற்ற உழைப்புக்கேற்ற வருமானம் தற்போது இல்லை. ஆனால் மார்ச் மாதம் 29ஆம் தேதிக்கு மேலே நீங்கள் எண்ணியதெல்லாம் நிறைவேறும். உழைப்புகள் குறைவாகும், லாபங்கள் பன்மடங்கு ஏறும். சிலருக்கு அசையா சொத்துக்கள் கூட கிடைக்கும். துலாம் ராசி துலாம் லக்னத்தில் பிறந்தவர்கள் நோய்வாய்ப்பட்டிருந்தால் நிச்சயமாக ஏப்ரல் மாதத்துக்கு மேலே நல்ல குணமாகி வீடு திரும்புவார்கள். இதுவரை யாரெல்லாம் உங்களை எதிர்த்து கொண்டிருந்தார்களோ எதிரிகள் விலகிவிடுவார்கள், கஷ்டங்கள் விலகிவிடும், நஷ்டங்கள் விலகிவிடும். பொதுவாக துலாம் ராசிக்காரர்கள் மூளை பலம் கொண்டவர்கள். இவர்கள் உழைப்பெல்லாம் டெக்னீஷியம் சார்ந்துதான் இருக்கும், கலை சார்ந்து இருக்கும். ஏதோ ஒரு சிலர் தான் கடுமையாக உழைக்கக்கூடிய விவசாயியாக இருப்பார்கள். ஆனால் 90% பேர் வியாபாரியாகத்தான் இருப்பார்கள். புரோக்கர் வேலை, வாத்தியார் வேலை, கம்ப்யூட்டர் டெக்னாலஜி, மொபைல்ஸ் கடை, பூக்கடை, ஆடம்பர பொருள், பர்னிச்சர் கடை, நகைக்கடை, வெள்ளிக்கடை, இப்படி வியாபாரியாக 50% பேர் இருப்பார்கள். அரசாங்க உத்தியோகத்தில் 30% பேர் இருப்பார்கள். ஆக 20% பேர் தான் ஏதோ கொஞ்சம் கஷ்டப்பட்டு கொண்டிருப்பார்கள். பெருவாரியாக 80% பேர் எப்பொழுதுமே நடுத்தர வர்க்கத்தை தாண்டி தான் இருப்பார்கள். ஏனென்றால் இவர்களுடைய தாரக மந்திரமே எப்படி இருக்கும் என்றால், பிறக்கும் போது ஏழையாக இருக்கலாம், ஆனால் இறப்பதற்குள் கடுமையாக உழைத்து வாழ்வில் ஒரு நல்ல நிலையை அடைய வேண்டும் என்ற லட்சியத்தோடு பிறக்கக்கூடியவர்கள் இந்த துலாம் ராசி லக்னத்தில் பிறந்தவர்கள். ஒரு சிலருக்கு என்னதான் தசாபுத்திகள் நல்லதாக அமைந்தும் கோச்சாரங்கள் நல்ல நிலையில் வந்தும் கூட எந்த மாற்றமும் இல்லையே என்று தவிப்பவர்களுக்கு Iyarkai Jothidam வருமுன் காப்போம் என்ற ஒரு திட்டத்தை அறிவிக்கிறது.
15 வருடத்துக்கு முன்னாடியே மாற்றி யோசித்து கடந்த 9 வருடமாக அதை நடைபடுத்தி கொண்டு வந்திருக்கிறது. வருமுன் காப்பு திட்டத்தில் ஏகப்பட்டோர் பலன் பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். இயற்கை ஜோதிடம் ஷார்ட்ஸ் வீடியோவில் நீங்கள் போய் பார்த்தீர்கள் என்றால் அதில் நலம் பெற்றோர் சிலர்கள் தானாக முன் வந்து இயற்கை ஜோதிட பெருமைகளை எடுத்து உரைத்திருக்கிறார்கள். உங்களுக்கு நேரம் இருந்தால் இயற்கை ஜோதிடம் என சர்ச் பண்ணி அதில் உள்ள ஷார்ட்ஸ் வீடியோக்களை பாருங்கள். ஒரு விஷயம் வந்த பிறகு இந்த பரிகாரம் பண்ணுங்க, இந்த தோஷத்தை கழிங்க என்று சொல்வதை விட அந்த விஷயம் வருவதற்கு முன்னே தற்காத்துக் கொள்வதுதான் வருமுன் காப்போம். காலபுருஷ தத்துவப்படி 7ஆம் ராசியாக இருப்பதால் பொதுவாக அந்த வருமுன் காப்பத்துடைய அர்த்தமே இந்த துலாம் ராசிக்காரர்கள் தான். துலாம் ராசிக்காரர்கள் என்றாலே வருமுன் காப்போம் என்ற திட்டத்துக்கு உரியவர்கள் என்று சொல்லலாம். ஏனென்றால் இவர்கள் அந்த அளவுக்கு எச்சரிக்கை குணம் கொண்டவர்கள், இருப்பதை கொண்டு சந்தோஷமாக வாழத் தெரிந்தவர்கள். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் வருமுன் காப்போம் திட்டத்தில் கலந்து கொண்டு பலன் பெறலாம். வருமுன் காப்போம் திட்டத்தில் எந்த விதமான பிளாக் மேஜிக்கும் எந்த விதமான பரிகார செலவும் கிடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஜோதிடக்கலை என்பது ஒரு பொக்கிஷ கலை. கஷ்ட நஷ்டத்தில் மட்டுமல்ல, பஞ்சத்தில் தரித்திரத்தில் மட்டுமல்ல, எந்த விதமான இடையூறுகளும் தடைகளும் போட்டிகளும் பொறாமைகளில் இருந்தும் நாம் தப்பித்துக் கொள்ளலாம். அது மட்டுமில்ல, பிறப்பு இறப்பு என்பது நம்ம எண்ணில் அடங்காதது. போன ஜென்மத்தின் கடமையாகத்தான் இந்த ஜென்மத்தில் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு ஜென்மமும் நமக்கு புரிதலை நிறைய உணர்த்துகிறது. எவரவர் தான் பிறந்த பிறப்பை சரியாக புரிந்து கொள்ளாமல் அவர் இறந்து விடுகிறார்களோ, புரிந்து கொள்ளாத விஷயத்தை மீண்டும் அவர்கள் தொடரக்கூடிய நிலைகள் ஏற்படுகிறது. அதை இன்னும் ஈஸியாக சொன்னால், போன ஜென்மத்தில் நம்ம என்ன விட்டு போகிறோமோ, என்ன பேலன்ஸ் விட்டுட்டு போகிறோமோ அதே பேலன்ஸ் தான் நம்மளுக்கு தொடரும். அது நற்செயலாக இருந்தாலும் சரி, பாவ செயலாக இருந்தாலும் சரி. ஆக அடுத்த பிறவியை நம்ம பூர்ணமாக்க வேண்டும் என்றால் இப்பிறவியில் அந்த உழைப்பை நாம் உழைக்க வேண்டும். அதை கடமையாய் எடுத்து வருகிறது இயற்கை ஜோதிடம். இயற்கை ஜோதிடம் எந்த விதமான வேடங்கள் இல்லாமல் ஆன்மீகத்தை வளர்க்கிறது. ஜோதிடம், மருத்துவம், ஆன்மீகம் இந்த மூன்றும் சரியாக முன்னொரு காலத்தில் கிடைத்து கொண்டிருந்தது. ஆனால் தற்போது ஜோதிடம் தனியாக, மருத்துவம் தனியாக, ஆன்மீகம் தனியாக போய்விட்டது. ஆக இயற்கை ஜோதிடம் 15 வருடத்துக்கு முன்னாடியே இதை மாற்றி யோசித்து ஜோதிடம், மருத்துவம், ஆன்மீகம் இந்த மூன்றையும் ஒருங்கிணைத்து மக்களுக்கு கண் இமையாக எடுத்துக் கொடுக்கிறது. மருத்துவம் என்றால் இன்ஜெக்ஷனோ மாத்திரையோ கிடையாது. உங்களுடைய உணவே உங்களுக்கு மருந்து. உங்களுடைய கிரக நிலைக்கு ஏற்ப உங்களுக்கு சந்திரன் வீக்கா இருக்கா, சூரியன் வீக்கா இருக்கா, சுக்கிரன் வீக்கா இருக்கா, குரு கிரகம் வீக்கா இருக்கான்னு எந்த கிரகம் வீக்கா இருக்குது என்று பார்த்துவிட்டு, எந்த கிரகம் உங்களுக்கு உச்சமாக இருக்கிறது, எந்த கிரகம் உங்களுக்கு ஆட்சியாக இருக்கிறது என்று நிர்ணயித்து விட்டு அதுக்கு தகுந்த மாதிரி உங்கள் உணவு வகைகளை நீங்கள் மாற்றிக்கொண்டால் உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் மட்டுமல்ல, அந்த உணவால் அதிர்ஷ்டம் கிடைக்கும். ஏனென்றால் தானியங்களாக இருக்கட்டும், காய்கறிகளாக இருக்கட்டும், உலகத்தில் எந்த பொருளாக இருக்கட்டும், அனுகிரகங்களில் ஆட்சி பெற்றிருக்கும் அந்த பொருள்கள் மேல் பொதுவாக இரும்பு எடுத்துக்கொண்டோம் என்றால் சனி கிரகம், வெள்ளி எடுத்துக்கொண்டோம் என்றால் சுக்கிர கிரகம், தங்கம் எடுத்துக்கொண்டோம் என்றால் குரு கிரகம், செம்பு எடுத்துக்கொண்டோம் என்றால் செவ்வாய் கிரகம், அதே போல் சிவப்பு சோளம் செவ்வாய் கிரகம், நெல் சந்திர கிரகம், கோதுமை சூரிய கிரகம் என இப்படி ஒவ்வொரு கிரகம் ஆதிக்கம் கொண்டதுதான் ஒவ்வொரு பொருளும். உங்களுடைய உடல் வாக்குக்கு எந்த வகையான உணவுகளை நீங்கள் சாப்பிடலாம், அது எப்படி உங்களுக்கு அதிர்ஷ்டமாக மாறும் என்றெல்லாம் Iyarkai Jothidam உங்களுக்கு எடுத்து உரைக்கிறது. அதற்காக தான் வருமுன் காப்போம் என்ற திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறது. எந்த ஒரு பிரச்சனையும் நம்மளே போகவில்லை என்றாலும் நம்மை தேடி வரக்கூடிய பிரச்சனையை நாம் எப்படி தற்காத்துக் கொள்வது, சூழ்ச்சியிலும் வீழ்ச்சியிலும் நம்மளை எப்படி தற்காத்துக் கொள்வது, நமக்கு என்னதான் டிரைவிங் நல்லா தெரிந்திருந்தாலும் எதிர் வரக்கூடியவன் நல்லா ஓட்டினா தான் நம்ம மேலே இடிக்காமல் இருக்க முடியும். அப்படி எதிரில் வரவனை நாம் எப்படி பேஸ் பண்ணி கடக்கிறது, நம்மளுடைய ஆத்மா புனித ஆத்மாவை எப்படி மாற்றுவது? ஏனென்றால் பிறப்பு இறப்பு நம்ம கையில் இல்லை என்றாலும் இடைப்பட்ட வாழ்க்கை நம்ம வாழ்ந்துதான் ஆக வேண்டும். இதைவிட எங்கேயுமே நீங்கள் கேள்விப்படாத ஒரு விஷயம் இருக்கிறது. பொதுவாக ஒருவருக்கு விதித்த ஆயுளையே நம்ம பூர்ணமாக அனுபவிக்க முடியும். இறைவன் விதித்த விதியில் பாலாரிஷ்டம், அற்பாயுள், மத்தியமாயுள், தீர்க்காயுள், பூர்ணாயுள் என்று விதித்திருக்கிறான். பாலாரிஷ்டம் என்றால் பிறந்த நாள் முதல் குறைந்தது 8 வயது வரை, அற்பாயுள் என்றால் 8 வயது முதல் குறைந்தது 32, போனஸாக 38 வயது வரை, மத்தியமாயுள் என்றால் 32லிருந்து 62, போனஸாக 68 வயது வரை, தீர்க்காயுள் என்றால் 62லிருந்து 78, போனஸாக 84, 86 வயது வரை, பூர்ண ஆயுள் என்றால் 72லிருந்து 100 சில்லற வயது வரை. ஆக இறைவன் கொடுத்த பாலாரிஷ்ட தோஷம் என்றால் 8 வயது முழுமை. இந்த பாலாரிஷ்ட தோஷத்தில் உள்ள குழந்தை ஒரு வயதிலேயோ அல்லது கர்ப்பத்திலே கரைந்து போவதும் அல்லது பிறந்து ஒரு வருடம் 2 வருடத்திலே இறப்பதும் இதையெல்லாம் நம்ம தவிர்த்து அந்த 8 வயது வரை பூர்ணமாக வாழ வைக்க முடியும். அதே போல் அற்பாயுள் என்பது 32 to 38 வரை, சிறு வயதில் 15 வயதிலேயோ 20 வயதிலேயோ 26 வயதிலேயோ இறப்பதை நாம் தடுக்க முடியும். இது சாதாரணமாக சொல்லவில்லை, ஆணித்தரமாக ஆதாரபூர்வமாக சொல்லி கொண்டிருக்கிறோம். இங்கே சாதாரணமாக எடுத்துக்கிட்டு கமெண்ட்ல கமெண்ட் பண்ணும்போது எனக்குன்னா உனக்குன்னான்னு கமெண்ட் பண்ணக்கூடாது. கமெண்ட் பண்ணும்போது சிந்தித்து செயல்பட வேண்டும். அதே போல் மத்தியம ஆயுள் குறைந்தது 62 to 68 வரை, 40 வயதில் இறந்து போவதை தடுக்க முடியும், 50 வயதில் இறந்து போவதை தடுக்க முடியும். ஆக இறைவன் கொடுத்த மத்தியமமா பூர்ணாயிலா தீர்க்காயிலா பாலாஷ்டமா என்று தெரிந்து கொண்டு அந்த கொடுத்த காலம் வரை நாம் ஜீவிக்க முடியும், வாழ வைக்க முடியும். அதை தான் இயற்கை ஜோதிடம் ஆணித்தரமாக கண்டுபிடித்திருக்கிறது. எந்த ஒரு விஷயமும் அவனின்றி அணுவும் அசையாது. அவன் கொடுத்த நாளுக்கு மேல் யாராலும் உயிர் வாழ முடியாது. ஆனால் இடைப்பட்ட காலத்தை உயிரை விடுவது அகிர் பகிர் என்ற ஒரு செயலாகும். அது நம்மளுடைய அசால்ட்டுனாலையும் நம்மளுடைய அஜாக்கிரதையினாலையும் தான் ஆகிறது. ஆக ஒரு ஆன்மீகத்தை எடுத்துக்கொண்டோம் என்றால் 3 கேட்டகரியில் இதை எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒன்று, தனக்குத்தானே துரோகம் செய்வது, அவன் உண்மையான ஆன்மீகவாதி அல்ல. இரண்டு, நம்மை நம்பி இருக்கிறவர்களுக்கு, கூட பிறந்தவர்களுக்கு, நம்மை பெற்றோர்களுக்கு துரோகம் செய்வது, அவன் உண்மையான ஆன்மீகவாதி அல்ல. மூன்றாவது, தன்னுடைய நாட்டுக்கு துரோகம் செய்வது. ஒருவன் முழுமையாக ஆன்மீகவாதியாக வேண்டும் என்றால் இந்த 3 கேட்டகரியில் அவன் பாஸ் ஆக வேண்டும். ஒன்று, தனக்கு தானே துரோகம் செய்யாமல் இருந்தால் அவனே ஒரு ஆன்மீகவாதி. இரண்டு, அவனை சுற்றி நம்பி இருக்கிறவங்களுக்கு துரோகம் செய்யாமல் இருந்தால் அவனும் முழுமையான ஆன்மீகவாதி ஆவான். மூன்றாவது, அவன் பிறந்த நாட்டுக்கு துரோகம் செய்யாமல் இருந்தால் அவனே முழுமையான ஆன்மீகவாதி ஆவான். ஒரு ஆன்மீகவாதி என்றால் என்னவென்று தெரியாமல் பலரும் பல விதத்தில் அவரவர் மதப்படி கடவுளை தேடி எங்கெங்கோ அலைகிறார்கள். அப்படி அலைய தேவையில்லை. நாம் நடக்கும் நடத்தையிலும் நாம் செய்யக்கூடிய செயலிலும் நம்மளுடைய மன கண்ட்ரோலிலும் கடவுள் நீங்கள் இருக்கும் இடத்தை தேடி வருவார். நிச்சயமாக உங்கள் இதயமே ஒரு கோயிலாகும். இதயத்தில் கோயிலை வைத்துக்கொண்டு எங்கெங்கோ தேடி அலைவதில் எந்த லாபமும் இல்லை. நிறைய பேருக்கு ஆன்மீகம் என்றால் என்னவென்று தெரியவில்லை. உண்மையான ஆன்மீகம் என்னவென்று தெரியாமல் அவரவர் மதப்படி எப்படி எப்படியோ கடவுளை வணங்கி கொண்டிருக்கிறார்கள். இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைகின்றாய் யான தங்கமே. இந்த பாடல் வரிகள் போல உன்னுடைய தெய்வம் உன்னுடைய இதயத்தில் இருக்கிறார். இதயத்தில் இருக்கும் கோயிலை விட்டுவிட்டு நீ எங்கெங்கோ எடைக்கு எடை போடுவதால் எந்த லாபமும் இல்லை. இயற்கை ஜோதிடம் கூறும் அறிவுரைப்படி யாரெல்லாம் நடந்து கொள்கிறார்களோ அவர்கள் தன் வாழ்வில் அக்யூஸ்ட் ஆக மாட்டார்கள். அவர்கள் எந்த தவறும் செய்ய மாட்டார்கள். அவரை சுற்றி தவறே நடந்தாலும் அதை சகித்து கொண்டு தன் வாழ்நாளில் ஆண்டவன் எவ்வளவு கொடுத்திருக்கானோ அந்த நாட்களை இன்பமாக வாழக்கூடியவர்களாக மாறிவிடுவார்கள். அதுதான் இயற்கை ஜோதிடம் வருமுன் காப்போம் திட்டம். இன்னும் இந்த வருமுன் காப்போம் திட்டத்தை பற்றி உங்களுக்கு சரியான அவேர்னஸ் இல்லை என்றால், விழிப்புணர்வு இல்லை என்றால் இயற்கை ஜோதிடம் கால் பண்ணுங்க. அன்புக்கு இலக்கணமானவர்களும் காதலுக்கு இலக்கணமானவர்களும் உண்மைக்கு இலக்கணமானவர்களாகிய துலாம் ராசி லக்னத்தில் பிறந்த ஆண் பெண் அனைவருக்கும் இறைவன் அருளால் இந்த 6ஆம் இடத்து சனி நீங்க பட்ட துன்பத்துக்கெல்லாம் இனி பலனாக அதிர்ஷ்ட சனியாக மாறி உங்களுக்கு நன்மை செய்ய காத்திருக்கிறார். இறையருள் பெற்று வளமோடு நீங்கள் வாழ வேண்டும் என சொல்லி மீண்டும் அனைவருக்கும் என் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.